ஆனா எல்லா கிரகங்களும் ராகு கேதுவை தவிர முன்னோக்கி தான் நகர்றாங்க. இவர் ஸ்லோ டவுன் ஆகுறாரு, அவ்வளவுதான். இப்படி ஸ்லோ டவுன் ஆகுறாரு, வக்ரகதி அடைகிறாரு. அதனால எங்களுக்கு கடகராசி அன்பர்கள் எங்களுக்கு பெரிய லெவல்ல பாதிப்பா அப்படிங்களுக்கு வந்து பாருங்க, தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் அதிகமாக எவ்வளவோ பார்த்துட்டோம்ப்பா, எவ்வளவோ அடிபட்டுட்டோம், இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? நிறைய பேர் ஒரு வார்த்தை போடுறாங்க, உயிர் மட்டும் மிச்சம், உயிர் மட்டும் மிச்சம் அப்படின்னு. உயிர் மட்டும் தாங்க இருக்குது அப்படின்னு இந்த மகரம், அதே மாதிரி பாருங்க கடகம்லாம் நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க. எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரத்துல இல்ல ஒரு நேரம் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாம் தோணும், புரியுதுங்களா? காரணம் என்ன அப்படின்னா, இவர் வந்து பாருங்க உங்களுக்கு lord of seven and eight, அதாவது கடகத்துக்கு கலத்திரஸ்தானத்துக்கும் அதிபனா வந்தான், துஷ்ஸ்தானத்துக்கும் அதிபனா வந்தான். இந்த ரெண்டு பாவத்துக்கும் அதிபன். இப்ப என்ன பண்ண போறோம், அந்த நல்லதை கொடுக்க தான் போறோம். கொஞ்சம் லைட்டா இந்த நாலரை மாசம் ஸ்லோவா கொடுக்க போறோம், கொஞ்சம் கம்மியா கொடுக்க போறோம், அவ்வளவுதான். ஆனா நல்லதுதான் கொடுக்க போறோம், ஓகேங்களா? இப்ப நாங்க வந்து பாருங்க வழிபாடு அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணலாம்? இது நாலரை மாசத்துக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ரெண்டரை வருஷத்துக்கும் அடுத்த சனி பயிற்சி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கடகம் இந்த வழிபாடு ஒரு மேன்மையான நிலைகளை கொடுக்கும். என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி வக்ரகதி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா சனி பகவான் எப்ப வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னா ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது முப்பத்தி ஆறுக்கு வக்ரகதி அடைகிறாரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதியிலே தான் இருப்பார். ஏறக்குறைய நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், அப்ராக்சிமேட்லி நாலரை மாசம். நாலரை மாசம் வக்ரகதி அடையிற சனி பகவான், இதை தான் வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகள் கொடுக்குறாங்க. இந்த வக்ரகதி அடையிற சனி பகவான் நம்மளுக்கு வந்து பாருங்க இப்ப மீனத்துல இருக்காரு, அவர் திருப்பி கும்பத்துக்கு போயிடுவாரா அப்படின்னு நினைச்சீங்களான்னா அவர் கும்பத்துக்கு போறது இல்லைங்க, அவர் ஸ்லோ டவுன் ஆகுறாரு. அதனால பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரிகிறாரு, ரெட்ரோகேட் ஆகுற மாதிரி தெரிகிறாரு. ஆனா எல்லா கிரகங்களும் ராகு கேதுவை தவிர முன்னோக்கி தான் நகர்றாங்க. இவர் ஸ்லோ டவுன் ஆகுறாரு, அவ்வளவுதான். இப்படி ஸ்லோ டவுன் ஆகுறாரு, வக்ரகதி அடைகிறாரு. அதனால எங்களுக்கு கடகராசி அன்பர்கள் எங்களுக்கு பெரிய லெவல்ல பாதிப்பா அப்படின்னு கேட்டா, பொதுவா வந்து சனி உங்களை பொறுத்த வரைக்கும் பாபர் தான், பெரிய லெவல்ல பாதிப்பு கிடையாது. அதுக்கும் மேல எங்க நாங்க இப்பதாங்க அஷ்டமத்து சனில இருந்து எங்களை வறுத்து எடுத்தா வறுத்து எடுத்து இப்பதான் உங்களோட பதிவுகளே நாங்க பார்த்தோம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தோம், நீங்க வந்து சனி பயிற்சி பலன்கள் போட்டிருந்தீங்க. அப்ப சனி உங்களுக்கு பாக்கிய சனியா வரப்போறாங்க, பாக்கிய சனியா வரப்போறவ நிறைய நல்லது செய்ய போறா அப்படின்னு சொன்னீங்க. ஆஹ் கடகராசி அன்பர்கள் அஷ்டம சனியில பட்ட அத்துணை அசிங்கங்களுக்கும் அவமானங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் துக்கங்களுக்கும் தீர்வு அப்படின்றத இந்த பாக்கிய சனி கொடுக்க போறாரு அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் நம்பணும். ஆனா இப்ப வரைக்கும் எதுவுமே நடக்கலைங்க அப்படின்னு கேட்கறதும் உண்டு. அதுக்குள்ள வக்ரகதி அடைஞ்சாரா? மார்ச் மாசம் இருபத்தஞ்சு தான் வந்து பாத்தீங்கன்னா சனி பயிற்சி ஆனாரு, அதுக்குள்ள வக்ரகதி ஆயிட்டாரா? திருப்பி எங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வருமா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளும் பல குழப்பங்களும் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் வந்து பாருங்க தீர்க்கும் விதமாக தான் இந்த பதிவு இருக்கும். பொதுவா இந்த வக்ரகதி அப்படின்னும் போது அவர் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுறாருங்க, அவ்வளவுதான், சிம்பிள். அப்ப பாக்கிய சனியா உங்களுக்கு எல்லா லக்கையும் குட் லக்கையும் ஃபார்ச்சூனையும் அதிர்ஷ்டத்தையும் அவர் கொடுக்க தான் போறாரு. அதுக்கும் மேல அவரோட பார்வை மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பாருங்க தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் அதிகமாக எவ்வளவோ பார்த்துட்டோம்ப்பா, எவ்வளவோ அடிபட்டுட்டோம், இதுக்கு மேல என்ன பண்ண முடியும். நிறைய பேர் ஒரு வார்த்தை போடுறாங்க, உயிர் மட்டும் மிச்சம், உயிர் மட்டும் மிச்சம் அப்படின்னு. உயிர் மட்டும் தாங்க இருக்குது அப்படின்னு இந்த மகரம், அதே மாதிரி பாருங்க கடகம்லாம் நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க. எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரத்துல இல்ல ஒரு நேரம் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு எல்லாம் தோணும், புரியுதுங்களா? காரணம் என்ன அப்படின்னா நேரம் சரியில்லை, நம்மளால எந்த ஆங்கிள்லயும் அதை சார்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னும் போது நம்ம அந்த வார்த்தையை சொல்லுவோம். ஆனா இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது ஒரு கெடுதலான பலன்களை கொடுக்க போறதே இல்லைங்க. ஸோ பயப்படவே வேண்டாம். அதுக்கும் மேல ருணரோக சத்ருஸ்தானத்தை உங்களுக்கு சனி பார்க்கிறாரு. அப்ப நிறைய கடகராசி அன்பர்கள் கடன்ல இருந்து நிவர்த்தியாக போறீங்க, எதிரிகள்ல இருந்து நிவர்த்தியாக போறீங்க, அதே மாதிரி நோயிலிருந்து நிவர்த்தியாக போறீங்க. லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறார். செய்யக்கூடிய தொழில அமோகமான லாபம் கிடைக்க போது. இப்படி எல்லாம் நாங்க சொன்னோம். இப்ப வக்ரகதின்னு வேற போட்டிருக்கோமேங்க. அப்ப சனி வீக் ஆகுறாரு அப்படின்னு தானே அர்த்தம். அப்ப சனி கொடுக்கக்கூடிய நல்லதை கொடுக்காம போயிடுவாரா அப்படின்னா நூறு மடங்கு நல்லது அவர் கொடுக்க போறாரு, அதை கொடுக்க தான் போறாரு, கொஞ்சம் ஸ்லோவா கொடுப்பாரு அப்படின்றது தான் அர்த்தம். புரியுதுங்களா? அவர் கொடுக்காம போயிடுவாரு அப்படின்னா நம்ம வருத்தப்படவே வேண்டாம். அதுக்கும் மேல இவர் வந்து பாருங்க உங்களுக்கு lord of seven and eight, அதாவது கடகத்துக்கு கலத்திரஸ்தானத்துக்கும் அதிபனா வந்தான், துஷ்ஸ்தானத்துக்கும் அதிபனா வந்தான். இந்த ரெண்டு பாவத்துக்கும் அதிபன். இப்ப என்ன பண்ண போறோம், அந்த நல்லதை கொடுக்க தான் போறோம். கொஞ்சம் லைட்டா இந்த நாலரை மாசம் ஸ்லோவா கொடுக்க போறோம், கொஞ்சம் கம்மியா கொடுக்க போறோம், அவ்வளவுதான். ஆனா நல்லதுதான் கொடுக்க போறோம், ஓகேங்களா? இப்ப இந்த கலத்திர ஸ்தானாதிபதி அவன் அப்படின்றதுனால பொதுவா சனி பகவான் வக்ரகதி அடையும் போது அவன் எந்த பாவத்துக்கு அதிபனோ அந்த பாவத்துக்கான ஆழ்மனது ஆசைகளை பூர்த்தி பண்ணுவான் அப்படின்னா உங்களுக்கு புரியலன்னு அர்த்தம். அதாவது இப்ப கலத்திர ஸ்தானாதிபதியா அவன் தான் இருக்கா அப்படின்னும் போது இப்ப நீங்க கடகராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு உங்க ஒய்ஃப் சார்ந்த சில ஆசைகள், சில எண்ணங்கள், இது இது வந்து எங்க ஒய்ஃப் செஞ்சா நல்லா இருக்கும், எங்க ஒய்ஃப் கிட்ட நான் இதை எதிர்பார்த்தேன், ஆனா எதிர்பார்த்தலாம் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, இப்பெல்லாம் எதிர்பார்த்து பெருசா அதெல்லாம் நடக்காதுன்னு நானே முடிவு பண்ணிட்டேன், நானே மனசை மாத்திக்கினேன் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நிறைய பேருக்கு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்க பார்ட்னர் சார்ந்த சில ஆசைகள் இருக்கு, நிறைவேறாத ஆசைகள் இருக்கு, சில எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கு, நீங்களே அதை மறந்து போயிட்டீங்க. ஆனா அந்த மாதிரி நிறைவேறாத ஆசைகளும் அந்த மாதிரி உங்க பார்ட்னரை குறிச்ச ஆழ்மனது எண்ணங்களும் நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கலத்திரஸ்தானம் அப்படின்றது நம்ம லைஃப் பார்ட்னரை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, நம்மளோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்குது. என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் இந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன், இந்த மாதிரி என் கூட வந்து சுமூகமான உறவு முறையில இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், அதெல்லாம் நடக்கவே இல்லை. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன், வேலை என்னவோ வேலை கரெக்டா, தேவையில்லாம பேசுறது கிடையாது, தேவையில்லாம எங்களுக்குள்ள ஒரு பெரிய நட்பு கிடையாது, இந்த மாதிரி எல்லாம் நினைச்சீங்க பார்த்தீங்களா?
இது நினைச்சேன், அது நினைச்சேன், அது இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், இது இருந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்டேன், இது செஞ்சா பெட்டரா இருக்கும்னு யோசிச்சேன். அந்த மாதிரி யோசிச்சது, ஆசைப்பட்டது, நினைச்சது இதெல்லாம் நிறைவேறதுக்கான காலகட்டம் இந்த நாலரை மாச காலகட்டம். பொதுவா இவர் வக்ரகதி அடையும் போது நம்மளோட ஆழ்மனது ஆசைகள் எந்த பாவத்துல இருக்காரோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட ஆழ்மனது ஆசைகளை பூர்த்தி பண்ணுவாரு அப்படின்னு அர்த்தம். சரி, அப்ப வந்து பாருங்க, கலத்திரஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால அதனோட அந்த ஒரு கலத்திரஸ்தானத்தோட ஆசைகளை பூர்த்தி பண்ண போறாரு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. அதே மாதிரி துஷ்டானம், துஷ்டானம் அதாவது அஷ்டமஸ்தானம், துஷ்டானம் அப்படின்றது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னாலும், அதே மாதிரி நாங்க வந்து பாருங்க இந்த அஷ்டமத்து சனியும் போது நிறைய சமுதாயத்துல அசிங்கப்பட்டோம், அவமானப்பட்டோம், தலைக்குனிவு ஏற்பட்டுச்சு, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சோம். அதை செஞ்சவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான், அவன் செஞ்சவன் சந்தோஷமா இருக்கான், நான் செய்யாம வந்து பாருங்க கஷ்டப்பட்டேன், அவன் சந்தோஷமா இருக்கானே அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே செய்யாம நான் வருத்தப்பட்டேன், ஆனா அவன் நிம்மதியா இருக்கானேன்னு எனக்கு தோணுது, அதை நினைச்சு நான் வருத்தப்படுறேன். நான் செய்யாத தப்புக்கு என்ன நாலு பேர் தூத்துனாங்க, அவங்க புரியணும், அவங்க என்னை வந்து ஒரு வார்த்தை வந்து இல்லை நீ செய் தப்பு செய்யலப்பா எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆக மொத்தம் நான் செய்யாத தப்புக்கு த தண்டனை அனுபவிச்ச பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு நீதி வேணும்னு ஆசைப்படுறேன், நியாயம் வேணும்னு ஆசைப்படுறேன், உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அதுல இருந்து பெட்டர்மெண்ட் வரணும்னு ஆசைப்படுறேன். இப்படி பல விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆசைப்பட்டது நூறு விஷயம் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நூறும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அதுல ஒரு ஒரு ரெண்டு மூணாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் கடகத்துக்கு நல்லது இந்த நாலரை மாசம் அப்படின்லாம். சரி, நான் முன்ன சொன்ன மாதிரி அவருக்கு கொடுக்கக்கூடிய நிறைய நல்லது விஷயத்த கொஞ்சம் கம்மியா கொடுக்க போறாரு. ஆனா நம்ம எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காம அந்த ஸ்தானத்துக்குரிய நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்ற போறாரு, அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க, இப்ப நாங்க வந்து பாருங்க வழிபாடு அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணலாம்? இது நாலரை மாசத்துக்கு மட்டும் இல்லைங்க, இந்த ரெண்டரை வருஷத்துக்கும் அடுத்த சனி பயிற்சி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கடகம் இந்த வழிபாடு ஒரு மேன்மையான நிலைகளை கொடுக்கும். என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பொதுவா வந்து பாருங்க சிவ வழிபாடு. சிவ வழிபாடு நீங்க சோமவாரம் தோறும், அதாவது திங்கட்கிழமை சிவ வழிபாடு பண்றது அதீத நற்பலன்களை கொடுக்கும். திங்கட்கிழமை என்னங்க சிவ வழிபாடு பண்ணலாம்? உங்களுக்கு பக்கத்துல ஈசன் கோயில் இருக்கு அப்படின்னா பெருசா எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஈசன் கோயிலை மூணு முறை ஏழு முறை, அதாவது மூணு முறை அஞ்சு முறை ஏழு முறை ஒன்பது முறை பதினோரு முறை இல்லை இருபத்தி ஒரு முறை, எது உங்களுக்கு சாத்தியமோ ரெகுலரா சுத்தி வாங்க. நான் பெருசா தேங்காய் பூ பழம் முடிஞ்சா கொண்டு போங்க, நல்லது. முடியல அப்படின்னா ஒரே ஒரு கொத்து வில்வம் கொண்டு போங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரமும் பாருங்க ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் ஐம்பது சதவிகிதம் தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆனால் எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்கள் இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லைங்க இன் ஜென்ரல் நாங்கள் சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.